வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது, கொட்டி இடிக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை குடைகிறது காற்று, சட்டச்சடா சட்டச்சடா என்று தாளங்கள் கொட்டி கனக்கிறது வானம், எட்டு திசையும் இடியும் மழை எங்கனம் வந்தடா தம்பி வீரா என்று புதுக்கவிதை எனும் புதுமையை புகுத்தியவர் மகாகவி பாரதி. தமிழுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். சவுதியிலிருந்து முனைவர் பாக்யலட்சுமி வேணு. அவருடைய பெயரை கொண்ட மகாகவி பாரதி கலை இலக்கிய மன்றமாகவும் நற்பணி மன்றமாகவும் மதுராந்தகத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி. புதிய செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருந்தீர்கள், வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. இந்த இலக்கிய மன்றம் சுதந்திர தினத்தன்று கொண்டாடும் முப்பெரும் விழாவின் மூலமாக சிறுவர் முதல் பெரியவர் வரை திறமைமிக்க பல கலைஞர்களை ஊக்கப்படுத்தி கௌரவித்து பாராட்டுதலும் செய்கிறது. நற்பணி மன்றமாகவும் சமூகத்திற்கான பணிகளை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். சமூக அக்கறையும் கலைப்பணியும் செய்யும் இம்மன்றம் மேன்மேலும் சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.